கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் அகரம் ஊராட்சி பேயின் குட்டை அருகில் சகாதேவன் அன்னபூரணி இவர்களுக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் குடிசை வீடு உள்ளது. இன்று ஏப்ரல் 30, 2024 அதிகாலை சுமார் 3 மணி அளவில் மர்ம நபர்களால் இந்த குடிசை வீட்டை தீ வைத்துவிட்டனர். இதில் விவசாயத்திற்கு பயன்படும் பொருட்கள், உரம், மண் வெட்டி, தார்பாய் மற்றும் டிராக்டர் உதிரி பாகங்கள், கலப்பை மற்றும் துணிமணிகள், கட்டில், தேங்காய் மற்றும் குடிசையை சுற்றியுள்ள தென்னை மரங்கள், 4 வாழை செடிகள், 3 மாஞ்செடிகள் ஆகியவை எரிந்து சாம்பல் ஆகிவிட்டது. இது போன்ற சில சம்பவங்கள் கடந்த சில நாட்களாக நடந்து வருகின்றன. 2 நாட்களுக்கு முன்பு இந்த நிலத்திற்கு பக்கத்து நிலத்து கிணற்றில் இருந்த மோட்டார் பம்ப் திருடு போய் உள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சகாதேவன் கூறியுள்ளார்.
வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அகரம் கிராமத்திற்குட்பட்ட குடிமைநல்லி தரப்பு அகரம் கிராமத்தில் வசித்து வரக்கூடிய விவசாயி, முன்னாள் இராணுவத்தினர். என்னுடைய பெயர் ஜி சகாதேவன், தகப்பனார் பெயர் கோபால். எங்களுக்கு சொந்தமாக 2 ஏக்கர் நிலம் அகரம் ஊராட்சிக்குட்பட்ட பேயங்குட்டை ஏரிக்கரை அருகில் உள்ளது. அந்த நிலத்தில், விவசாய நிலத்தில் விவசாய பொருட்களையும் விளைபொருட்களையும் உரங்கள் மற்றும் விவசாய கருவிகளையும் வைப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த கூரை வீட்டை நேற்று இரவு மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்துவிட்டனர். கடுமையான வறட்சிக்கு மத்தியில் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுகின்ற இந்த காலத்தில் கஷ்டப்பட்டு விவசாயத்தை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் இதுபோன்ற சம்பவங்கள் மனதளவில் பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. இதே போன்ற சம்பவம் கடந்த ஒரு மாதமாக 2 முறை எங்களுடைய விவசாய நிலத்தில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, தீ வைப்பு சம்பவம். இது சம்பந்தமாக நான் எங்களுடைய காவல் நிலையம் நாகரசம்பட்டி காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் அளிக்க உள்ளோம்.
அதில் என்னென்ன இருந்தது கொட்டையில்?
அதில் விவசாய பொருட்கள், உரங்கள் இருந்தன, தேங்காய் இருந்தது, விவசாய பொருட்கள் மண்வெட்டி, கலப்பை உட்பட பொருட்கள் நிறைய இருந்தன. கட்டில், மற்ற சின்ன சின்ன வீட்டு உபயோகப் பொருட்களும் இதில் இருந்தன. இது தவிர 4 தென்னை மரங்கள், வாழை மரம் மற்றும் மாமரங்கள் தீக்கிரையாகி உள்ளன. ஏற்கனவே 3 மரங்கள் ஒரு மாதத்துக்கு முன்பு வைத்த தீயில் 3 மரங்கள் தீக்கிரையாகி உள்ளன. காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
உங்களுடைய கோரிக்கை என்ன இருக்கு?
இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க வேண்டும். அரசு எந்திரம் இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க வேண்டும். நாங்களும் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று ஒரு வருடம் ஆகிறது. எங்களுக்கு எந்த நிலைமை என்றால் பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைவார்கள். அரசாங்கத்தின் இதுதான் கோரிக்கை. இது சம்பந்தமாக புகார் அளிக்க உள்ளோம். முறையாக விஓ அவர்களிடமும் கிராம நிர்வாக அலுவலரிடமும் வட்டாட்சியரிடமும் மற்றபடி காவல் நிலையத்திலும் புகார் அளிக்க உள்ளோம்.